ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த சில எளிய ஆன்மீக பரிகாரங்களை பற்றி பார்க்கலாம். ஒருவர் தான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி அடைந்தால்தான் மிகவும் சந்தோஷம் அடைவார்கள். அதே நேரம் ஏதேனும் தடை ஏற்பட்டாலோ அல்லது நடக்காமல் போனாலோ நமக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லி நினைச்சு பரிகாரம் செய்வார்கள். மனித வாழ்க்கையில் கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பொதுவான பரிகாரங்கள் வந்து இருக்கிறது. அதை பற்றி பார்க்கலாம். தடைப்பட்ட திருமணம் நடைபெறணும்னா சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தமிழ் மாதமும் துவங்கும் போது உத்தரம் நட்சத்திரம் வரும் வளர்ப்பிறை நாளில் அருகில் உள்ள சிவன் கோவிலில் சென்று சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாத்தி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நாளில் நந்தி பகவானுக்கு பால் தயிர் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். விநாயகருக்கும் சனி பகவானுக்கும் மிகவும் பிரியமான மர்மம் வன்னி மரம். வன்னி மரத்தின் கீழே உள்ள விநாயகரை வழிபாடு செய்தால் சனி ராகு கேது தசா புத்தி பாதிப்பு ஆயுள் விருத்தி நினைத்த காரியம் நிறைவேறல் பொன் பொருள் சேர்க்கை போன்ற பல நன்மைகள் நடைபெறும். கடும் குடும்ப பிரச்சனைகள் வந்து தீர பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டின் அருகில் உள்ள பெருமாள் கோவிலில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு சனிக்கிழமைகளை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் பாதிப்பு வந்து நீங்கும். அதே மாதிரி சகல தோஷங்களும் நீங்க பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா தினசரி காலையில் 108 முறை சொல்லணும். அமாவாசை தோறும் பசுவிற்கு பச்சரிசி தவிடு மற்றது அகத்திக்கீரை கொடுத்து வந்தாலே சகல தோஷமும் நீங்கி வளமான வாழ்க்கை வந்து பெறலாம். கல்வியில் மேன்மை பெறணும் அப்படின்னா என்ன பரிகாரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிள்ளைகளின் படிப்பு நன்றாக வர உதவியாக இருக்கிறவர்னு சொன்னால் அது விநாயகர் பெருமான் தான். 27 செம்பருத்தி பூக்களை மாலையாக தொடுத்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10:30 மணி முதல் 12 மணிக்குள்ளே விநாயகர் பெருமானுக்கு சூட்டணும். இதே போல் 9 ஞாயிற்றுக்கிழமைகள் தொடர்ந்து செய்தாலே பிள்ளைகளின் கல்வியில் உள்ள மந்த நிலை மாறி கல்வியில் உயர்வு வந்து உண்டாகும். அல்லது பார்த்தீங்கன்னா 27 ஏலக்காய்களை வந்து மாலையாக தொடுத்து விநாயகர் பெருமானுக்கு சூட்டி வழிபாடு செய்ய கல்வி அறிவு உயரும். மன நிம்மதி பெறணும்னு சொன்னால் மன நிம்மதிக்கும் மயிலாடுதுறை அருகில் உள்ள தருமபுரம் யாழ்மூரி நாதன் தேன் அமுதவள்ளி அருள் பாலிக்கம் கோவிலுக்கு சென்று சிறப்பு வழிபாடு நடத்தினாலே பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி மன நிம்மதி பெறலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.